AIADMK முன்னாள் அமைச்சர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான அன்வர் ராஜா திமுகவில் இணைந்திருக்கிறார். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலினை சந்தித்து தன்னை திமுகவில் இணைத்துக் கொண்டார் அன்வர் ராஜா. அந்த அண்மை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டு வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் தீபா நம்மிடையே இணைந்திருக்கிறார். வணக்கம் தீபா, கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
அதிமுக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் அதிமுகவின் அமைப்பு செயலராகவும் இருந்து வந்த அவை தலைவராகவும் அன்வர் ராஜா இருந்தார். முக்கிய பொறுப்பில் அதிமுகவில் இருந்து வந்த அன்வர் ராஜா அவர்கள் தற்போது திமுகவின் அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சரும் திமுக தலைவர் முன்னிலையில் தற்போது இணைந்துள்ளார். அவருடன் பார்த்திருக்கிறார் குறிப்பாக பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்கள், மற்ற தலைவர்களும் வந்து அமைச்சர்களும் இருந்தார்கள். இங்கு குறிப்பாக பார்த்தீர்கள் என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் பாஜகவும் அதிமுகவும் இணைந்த போது பல்வேறு பேட்டிகள் வந்து அன்வர் ராஜா அளித்திருந்தார். திமுக பாஜகவுடன் அதிமுக இணைந்தால் தமிழகத்தில் காலூன்ற முடியாது என ஏற்கனவே ஒரு செய்தியாளர் சந்திப்பு தெரிவித்தார். அந்த அடிப்படையில் ஒரு வருடமாக அவரை வந்து அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டால் தற்போது பாஜகவும் அதிமுகவும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் சேர்ந்து இணைய போகிறோம் என்று தெரிவித்த போதே பல்வேறு செய்தியாளர் சந்திப்பின் போது இது தமி தமிழகத்தில் அதிமுக காலூன்ற முடியாது, ஏனென்றால் பாஜகவுடன் இணைந்தால் காலூன்ற முடியாது என பல்வேறு தரப்பில் வந்து பாஜக குறித்தும் அதிமுக குறித்தும் வந்து செய்தியாளர் சந்திப்பின் போது தெரிவித்துள்ளார். இந்த அடிப்படையில் அதிமுகவுடைய செயல்பாடு தனக்கு பிடிக்கவில்லை என்றும் பாஜகவுடன் இணைந்தால் தமிழகத்தில் அதிமுக காலூன்ற முடியாது என தனது தரப்பில் தெரிவித்துள்ளார். இதை அதிமுகவுடைய பொதுச் செயலாளரிடம் முக்கிய தலைவர்களிடம் தெரிவித்திருந்தால், ஆனால் அதிமுக இது கேட்பதாக இல்லை என்றும் அவர் அன்வர் ராஜா தெரிவித்த அடிப்படையில் தற்போது திமுக பல்வேறு திட்டங்களும் மக்களுக்கு செயல்படு செயல்படுத்தி வருகிறது. மக்கள் விரும்பும் கட்சியாக திமுக இருக்கிறது. அதனால் தற்போது நாங்கள் நான் திமுக இணைய போவதாக இரண்டு நாட்களுக்கு முன்பாகவே அவர் தெரிவித்து தெரிவித்திருந்தார். இந்த அடிப்படையில் தான் பார்த்தீர்கள் தற்போது அண்ணா அறிவாலயத்தில் திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சர் அவருடைய முன்னிலையில் தற்போது அண்ணா அறிவாலயத்தில் அன்வர் ராஜா அதிமுக நாடாளுமன்ற உறுப்பினரும் அமைப்பு செயலாளருமாக இருந்த அன்வர் ராஜா தற்போது திமுகவில் இணைந்துள்ளார்.
உங்களுடைய அண்மை தகவல்களுக்கு நன்றி தீபா.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான அன்வர் ராஜா திமுகவில் இணைந்திருக்கிறார். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலினை சந்தித்து தன்னை திமுகவில் இணைத்துக் கொண்டிருக்கிறார் அன்வர் ராஜா. அந்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலினை சந்தித்து தன்னை திமுகவில் இணைத்துக் கொண்டிருக்கிறார். அந்த காட்சிகளையும் தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். அதிமுக முன்னாள் அமைச்சரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான அன்வர் ராஜா திமுகவில் இணைந்திருக்கிறார். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலினை சந்தித்து தன்னை திமுகவில் இணைத்துக் கொண்டிருக்கிறார் அன்வர் ராஜா அவர்கள். அந்த காட்சிகளை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம்.